எங்கள் அம்மா அப்பா இங்கே வீட்டுக்கு வரதுனால உனக்கு என்ன கெட்டது சொல்லு பார்ப்போம்.
அவங்க ரெண்டு பேரும் வரதுனால எனக்கு செலவு அதிகமாகுதுல.
அப்படி என்ன என் செலவை பார்த்த நீ? எங்கள் அம்மா அப்பா வரும்போது ஒவ்வொரு தடவையும் எனக்கு காசு கொடுத்தானே போகிறாங்க.
சரி, உங்கள் அம்மா அப்பா கொடுத்த காசை எனக்கு கொடுக்குறியா? ஒவ்வொரு தடவையும் கொடுத்துட்டு போகும்போது நீயே தானே வச்சுக்கிற, எனக்கு செலவு கொடுக்குறியா?
நீ தான் சம்பாதிக்கிறியே, அப்படியே நான் உனக்கு காசு தரணும்?
சரிடி, நான் சம்பாதிக்கிறதாவே இருக்கட்டும், அந்த காசு நீ தான் பண்ணுற, அதையாவது என்கிட்ட சொல்லு.
நான் என்னமோ ஏதோ பண்ணுறேன் அந்த காசை வச்சு. இப்போ எதுக்கு கேள்வி கேட்குற? சரி, எதுக்கு எங்கள் அம்மா அப்பா வரக்கூடாது? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு.
ஏய், கேள்வி மாத்தாத, முன்னாடி கேட்ட கேள்விக்கே பதில் வரல. அந்த காசு என்னதான் பண்ற?
நமக்கு ரெண்டு பசங்க இருக்குல்ல, அதுக்கெல்லாம் செலவு யார் பார்க்குறது?
அந்த செலவு தான் நான் பார்க்குறேன்டி, அப்புறம் மேற்கொண்டு செலவு இருக்கு.
பஸ்ஸு செலவு, மேற்கொண்டு அதுங்களுக்கு ஸ்நாக்ஸு, அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு எல்லாமே இருக்குல்ல, அது நான் தானே வாங்கி கொடுக்குறேன். உன்கிட்ட நான் கேட்குறேன்? காலேஜ் ஃபீஸ் தான் நீ கட்டிட்டு இருக்க, மற்றபடி நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கறதில்ல.
சரிடி, பிள்ளைங்க சாயந்தரம் காலேஜ் முட்டி வீட்டுக்கு வருங்களா, அதுங்கள்ட்ட நேரடியாகவே நான் கேட்குறேன். அதுங்க உண்மையை சொல்லிச்சுன்னா சரின்னு விட்டுருவேன். அதுங்க இல்லைன்னு போய் சொல்லட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடி.
நேரடியாகவே நீயே கேட்டுக்கோ, எனக்கு ஒன்றுமே இல்லை. கேட்டால் உனக்கு மூக்கு தான் உடையும்.
ஏன் மூக்கு உடையுதா இல்லை ஓ மூக்கு உடையுதா இன்னைக்கு பார்ப்போம். புஷ்பா, கோவம் வேணாம் விடு, உன் உடம்புக்கும் நல்லது இல்லை அது.
திருப்பி பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டு இது மாதிரி வேலை பண்ணலான்னு பார்க்குறியா? முதல் நவுந்து உட்காரு.
ஏன் என்னை எப்போ பார்த்தாலும் ஒதுக்கிக்கிட்டே இருக்க? என்னை புரிஞ்சுக்க மாட்டியா நீ?
உன்னை புரிஞ்சுக்கிற காலம்லாம் எனக்கு இப்போதைக்கு வராது, அதெல்லாம் எப்போயும் முடிஞ்சு போச்சு. திருப்பி அதை பற்றி பேசாத. ஹலோ, ஏங்க இன்னைக்கு வீட்டுக்கே வரல? என்னாச்சு, சாப்பிட்டீங்களா இல்லையா?
ம், சாப்பிட்டேன்டா மாப்பிள்ள, நீ சாப்பிட்டியா?
நீங்கள் பேசுறதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நைட்டு சாப்பாடுக்கு இங்கே வந்துருங்க, நான் சப்பாத்தி சன்னா மசாலாவும் செய்கிறேன்.
ம், சரிடா மச்சான், சரி வச்சுடு, நான் அப்புறம் பேசுகிறேன்.
யார் யா ஃபோனில்?
வேறு யார், என் ஃப்ரெண்டு வேலு தான்.
என்ன அந்த மனுஷனுக்கு இந்த டைமில் ஃபோன் பண்ணுறாரு?
கடையில் ஏதோ டவுட்டு, அதுக்காக ஃபோன் பண்ணி கேட்குறான் என்ன ஏதுன்னு.
அதுக்காக கண்ட நேரத்தில் அவங்க ஃபோன் பண்ணுவாங்களா? நீ அட்டன் பண்ணிட்டு இருப்பியா?
உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் முக்கியமான கடை விஷயம் பேசுகிறாங்கன்னு. திருப்பி திருப்பி அதே கேட்டு என்ன சண்டைக்கு வரியே. சரி, உள்ளார போய் எனக்கு சாப்பாடு எடுத்துருவா, நான் சாப்பிட்டு கடை கிளம்பணும்.
இரு, போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
நம்ம ஆள் இந்த டைம்ல ஃபோன் பண்ணாதே, இந்த டைமில் ஃபோன் பண்ணியிருக்கா. அவள் வீட்டுக்கு போகாதனால நம்ம ஃபோன் பண்ணி கேட்டிருப்பான் என்ன இதுன்னு. எப்படியோ இன்னைக்கு புஷ்பாட்டேருந்து தப்பிச்சாச்சு. புஷ்பா கிட்ட மாட்டிக்கிட்டோம், அவ்வளோதான், நொங்கு நூல் எடுத்துருவா. சரி, அவள் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டும், சாப்பிட்டு நேராக அவள் வீட்டுக்கு போயிட வேண்டியதான். போயிட்டு அங்கேயும் சாப்பிட்டுட்டு நைட்டு அங்கேயே டேரா போட்டுற வேண்டியதான். இவகிட்ட ஏதாவது போய் சொல்லி கடை வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு அவள் வீட்டிலே இருந்துட வேண்டியதான். ஆஹா, புஷ்பா வரா, அமைதியாக இன்னும் என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது.
இன்னைக்கு சாம்பார், வெண்டைக்காய் வதக்கல், உருளைக்கிழங்கு வறுவல், தயிர், ரசம் வைக்கல. உனக்கு பிடிச்சதான் செஞ்சுருக்கேன், சாப்பிட்டு சீக்கிரம் கடை கிளம்பு.
சாப்பாடு எடுத்துட்டு வரியே, அப்போ கூட மூஞ்சியை சுண்டிட்டு வச்சா எடுத்துட்டு வருவியா? எப்படி எனக்கு சரிமா நான் சாப்பிட்டா?
அதெல்லாம் சாப்பிடு, உனக்குலாம் எவ்வளோ தின்னாலும் செரிமானம் ஆயிரும். சாப்பிட்டு முத கிளம்பு. அதான் உன் ஃப்ரெண்டு வேலு ஃபோன் பண்ணி வர சொன்னார்ல, போ முத.
சீக்கிரம் சாப்பிட்டு நானே கிளம்பணும். அங்கே அவளோட எதிர்பார்த்துட்டு இருப்பான் எனக்காக.
என்ன சொல்கிற? அவளோட எதிர்பார்த்துட்டு இருப்பாளா? யார் யாவ?
வேலுவை போய் தான் அவன்னு சொல்லிட்டேன். உங்ககிட்ட பேசிட்டே இருக்கேல, அப்படியே அதே ரைமிங்லேயே வந்துருச்சு எனக்கு வாயில.
என்னமோ ஏதோ சொல்கிற, எனக்கும் புரியல. சாப்பிட்டு தட்டை வச்சு கை கழட்டி கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன்.
எப்பா தங்க ஸ்லிப்பாகி அவன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான், இவ பிரித்து மேய்ஞ்சிருவா நம்மளை. யார் இவ, பெரிய ராட்சசி ஆச்சுல. சீக்கிரம் சாப்பிட்டு எப்படியாவது நம்மளும் கிளம்பிட வேண்டியதான். இவகிட்ட எப்படியாவது தப்பிச்சிடணும். ஞம் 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 ஞம்.
நம்மளும் போய் டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த லட்சுமி நம்ம மருமகளும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இன்னும் ஆளையே காணா. எத்தனை தூரம் வரைக்கும் தெரியவே இல்லை அவங்கள. சரி, கொஞ்ச நேரம் பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம போய் உள்ளார போய் தூங்க வேண்டியதான். இதுக்கு மேலே நல்லா காத்துட்டு இருக்க முடியாது. ஏதோ அந்த தூரத்தில் லட்சுமி மாதிரியே தெரியுதே. ஆஹா, ரெண்டு பேர் வராங்க போல இருக்கு. சரி, வரட்டும் வரட்டும், என்ன ஏதுன்னு விசாரிப்போம். ஏன் லட்சுமி மருமகளே, உங்களுக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கதிர்கிட்டையும் போய் சொல்லி நானும் வெளியே எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கேன். போய் காப்பியும் போய் குடிச்சிட்டு வந்தேன் கடையில் போய்.
ஏங்க நான் வந்து போட்டு கொடுத்துருப்பேல, ஏன் கடையில் போய் வாங்கி குடிச்சிங்க?
ஒரு ரெண்டு பேர்த்த எப்போ வருவீங்கன்னு பார்த்து பார்த்து எனக்கு தலையை வலிச்சிருச்சு. அதனால தான் போய் கடையில் போய் டீ குடிச்சிட்டு வந்தேன். சரி, அமலா வீட்டுக்கு போனீங்களே, அங்கே என்னாச்சு? ஆமா, ஏன் ரெண்டு பேரும் மூஞ்சி சுகமாக வச்சிருக்கீங்க? அது நடக்கக்கூடாத சம்பவம் நடந்துருச்சாங்க.
அந்த கதையை ஏன் கேட்குறீங்க? மாமியார் அமலா போட்டு அந்த பாடாப்படுத்துறாங்க. வீட்டு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செய்ய சொல்கிறாங்க. பொங்கலுக்கு அதை க்ளீன் பண்ணி இதை க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் அவள் தான் செய்யணுங்கிறாங்க. இவங்க உள்ளார போய் டிவி பார்ப்பாங்களாம். அவங்க ஆத்தாக்காரி படிக்கலவி உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்குது. பாருங்க, நம்ம பொண்ணு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க போய்.
வாக்கப்பட்ட இடத்துல எல்லாமே அவங்க பொறுப்பை ஏற்றி எல்லாமே செஞ்சுதான் அவங்க லட்சுமி. இதெல்லாம் ஒரு குறையா பேசியிருக்க கூடாது.
இன்னும் நீங்கள் சொத்தை பிரித்து கொடுக்கலன்ட்டு அவங்க மாமியாருக்கு கோவம், அதான் நம்ம பிள்ளைய போட்டு பாடாப்படுத்துது. ஆமாம் மாமா, அமலாவும் என்னை புரிஞ்சுக்கவே இல்லை. அமலாவும் என்னை திட்டிட்டா.
என்னம்மா சொல்ற? அமலா உன்னை திட்டாளா? ஏன் உன்னை திட்டுறா?
என்ன இதுனே தெரில. அவன் மனசில் தவறாக தான் இருப்பேன் போல இருக்கு. அதுக்காக தான் இப்படி கோச்சுக்கிறா, திட்டுறா.
என்ன லட்சுமி சொல்லிட்டு இருக்கம்மா மர்ம புள்ள? நீ எதுவுமே நீ கேட்கலையா? அங்க நின்றுட்டே இருந்தியா?
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் அமலா கிட்ட, அண்ணி அப்படி திட்டாத, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள அப்படி திட்டக்கூடாது அப்படின்னு. ஆனால் அவள் கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
நம்ம அமலா குடும்பத்தோட ஒத்து போனவளாச்சே, அப்படி எதுவும் பேசவே மாட்டாளே. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. வேற ஒன்றும் இல்லம்மா, அமலா கிட்ட உன்னை பத்தி யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க. அதான் அமலாக்கு கோபத்தும் ஆத்திரத்தையும் உண்டாக்கிருச்சு. நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். இது வரைக்கும் நீ எதுவுமே நீ பேசாதம்மா, அமைதியாரு. கதிர்கிட்ட எதுவுமே சொல்லாதம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
இல்லை மாமா, அவர்கிட்ட நான் போய் ஏன் சொல்கிறேன்? அவர்கிட்ட சொல்லி நான் ஏன் பாட்டு வாங்கணுமாக்கும்? அம்மா, கதிர் வந்து வீட்டுக்கு சாப்பிட வந்தானா என்ன ஏதுன்னு கேட்டாரா எங்களை காணான்ட்டு?
கதிர் கேட்டான், அம்மாவும் சுதாவும் எங்கே போயிருக்காங்கன்ட்டு. நான் தான் பக்கத்தில் உள்ள மாரியம்மன் கோயில் போயிருக்காங்கன்னு சொன்னேன். அப்புறம் பேத்திங்களும் வந்தாங்க. பேத்திங்கள்ட்ட எல்லாத்தையும் உண்மையை சொல்லிட்டேன். ஆனால் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்ட்டு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. விடுமா அமலா, இதுக்காக வருத்தப்படாத. என்ன அது நான் விசாரிக்கிறேன். சரி வா லட்சுமி, வீட்டுக்குள்ளார போகலாம். ரோட்டில் போகிறவங்க வரவங்க நம்மள தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம வீட்டில் சண்டை நினச்சிருவாங்க. வா உள்ளார போய்க்கலாம். உள்ளார போய் ஏதாவது பேசிக்கலாம் வாங்க.
ம் சரி மாமா. நீங்கள் நல்லா இருக்கும் போதே யாருக்கு யாருக்கு என்ன சொத்து கொடுன்னு எழுதி வச்சிருங்க. அப்புறம் பின்னாடி அவங்க தான் சண்டை போட்டுக்குவாங்க, வருத்தப்படணும். சொத்தை பிரித்து கொடுத்தீங்கன்னா நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம் மாமா. அத்தை சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
என் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி கூட இதை பற்றி தான் யோசிச்சிருந்தேன். சொத்துல யாருக்கு எழுதி கொடுக்குறது, என்ன எது பங்கு எல்லாமேன்ட்டு. ஆனால் யாரும் மூணு பேருமே ஒத்து வர மாட்டேங்கிறாங்களே.
3 பேர்த்திட்டே பேசி இங்கே வீட்டுக்கு வர சொல்லி சொத்தை பிரித்து கொடுத்தாதான் உண்டு. இல்லைன்னா அவ்வளோதான், மேற்கொண்டு சண்டை தான் வளரும்.
ஆனால் லட்சுமி, மாணிக்கம் ஒத்து வரணுமே. அவன் தான் ரகலையாச்சே. அவன் அடிச்ச அடி கூட இன்னமும் எனக்கு வலிக்குது.
எல்லாம் அவ பொண்டாட்டி புஷ்பா சொல்லி கொடுக்கறதான். அவனா எதுவும் பேசுறதே கிடையாது. ஆமாம், மாமா ரொம்ப நல்லவர் தான். அக்கா பேச்சை கேட்டு தான் மாமா இப்படி பேசிட்டு இருக்காரு.
அப்புறம் எப்படிமா மாணிக்கத்தை தகவல் கொடுக்குறது? அவன் பொண்டாட்டி இல்லாமல் வரமாட்டானே. அவ வேற வந்தானா அவ்வளோதானே, வீட்டை ரெண்டாக்கிடுவாளே. சண்டே மேறு பெரிய சண்டே ஆக்கிடுவாளே.
நம்ம 2 பேர் தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் அவங்களுக்கு.
புரிஞ்சுக்கிட்டாதான் பரவாயில்லையே, காட்டு மிராண்டித்தனம் பண்ணுவாங்களே, அதானே பயமா இருக்கு எனக்கு. திருப்பி வந்து யாராவது அடிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுறது? கதிர் அவ்வளோதான், ஒரே விட்டு குத்துன்னு போயிடுவான். சரி லட்சுமி, இதை பத்தி வீடு கவலைப்படாத. சீக்கிரமா நான் சொத்து பிரச்சனையை முடிவு பண்றேன். யார் யாருக்கு என்ன எழுதுன்ட்டு எல்லாமே எழுதிடலாம், சரியா? நீ வந்து ரெஸ்ட் எடுவா. காலையிலேருந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கு அலைச்சலா இருக்கும், போய் ரெஸ்ட் எடுங்க. நான் கடைக்கு போறேன். பொங்கல் வேலைனால கதிர் இன்னும் வீட்டுக்கே வரல சாப்பிட. அதனால போய் கடையில போய் அவனை மாத்திட்டு வரேன், சரியா?
புள்ள என்ன வந்து சாப்பிடவே இல்லையா? மணி என்ன ஆகுது? 5 ஆகுது. சரிங்க, நீங்கள் போய் பிள்ளைய அனுப்பிவிடுங்க, அவன் வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போட்டும்.
ம் சரி லட்சுமி, நான் கடை கிளம்புறேன்.
ம் போயிட்டு வாங்க. அம்மாடி சுதா, அமலா வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் பிரச்சனை தான் மாமா கிட்ட சொல்லியிருக்கோம். மீதி எதுவுமே சொல்லவே இல்லை. நீ எதுவுமே சொல்ல வேணாமா, நம்ம மறைச்சிடுவோம். அப்புறம் மேற்கொண்டு அவர் கவலை தான் படுவார். சரியா? ம் சரிங்க த, மாமா கிட்ட எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். அம்மாடி சுதா, அமலா உங்ககிட்ட கோப்பட்டு பேசுறது எதுவுமே மனசில் வச்சுக்காதம்மா. இல்லத்த, நான் எதுவுமே மனசில் வச்சுக்கல. மாமா சொல்கிற மாதிரி என்னை பற்றி அமலா கிட்ட இல்லாத போல தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அவள் தான் அமலா இவ்வளோ கோப்படுறா. அவளும் என் தங்கச்சி மாதிரி தானே த, நான் அப்படியே தான் அவளை பார்க்குறேன். இதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேணாம் த. நீங்கள் போய் படுங்க, ரெஸ்ட் எடுங்க. காலையிலேருந்து உங்களுக்கு அலைச்சலாக இருக்கும், போங்க த. இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குதுமா. உன்னை போய் இப்படி பேசிட்டாலே அதான் மனசு வலிக்குதுமா. ஏற்கனவே நான் சொல்லிட்டேல அமலாவும் என் தங்கச்சி மாதிரி தான் அப்படின்ட்டு. இதுக்காக ஏன் வருத்தப்படுறீங்க? போங்கத்த முதல்ல. உங்கள் பையன் வந்துருவார் கதிர். அவர் சாப்பிட்டு அனுப்பணும்ல கடைக்கு நானும். அப்புறம் வந்தோடனே எங்கள் அம்மா ரெஸ்ட் எடுக்க இல்லையா, இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே என்னை தான் திட்டுவார். நீங்கள் போங்கத்த உள்ளார. அவர் வந்தோடனே சாப்பாடு போட்டு அனுப்பிவிட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் த. ம் சரிம்மா, நான் உள்ளார போகிறேன். ம் போங்கத்த, போய் முதுக சாயிங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம். ஏங்க பொங்கல் வியாபாரம் கும்பலாக இருந்துச்சுங்களா?
காலை எங்கே போயிருந்த? என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
இல்லைங்க, நீங்கள் போனதுக்கப்புறம் தான் அத்தை சொன்னாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. அதுக்காக தான் மாரியம்மன் கோயில் போயிட்டு வந்தோம். சரி கடைக்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்லிட்டு போகலான்னு நினச்சேன். கடையில் கும்பலாக இருக்கும், சரி பிஸியாக இருப்பீங்கன்னா சரி வந்து சொல்லிக்கலான்னு விட்டேன். போய் முகம் கால் கையெல்லாம் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் சரி.
எப்பா எதுவுமே கேட்கல இவர் என்கிட்ட, சண்டையும் போடல, ஏன் சொல்லாமல் போயிட்டேன்னு. சரி பொங்கல் வியாபாரம்னால பிஸியாக இருக்கார் போல இருக்கு, அதான் சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரி போய் சாப்பாடு எடுத்து வைப்போம்.
நான் சாப்பிட்டு சீக்கிரம் போகணும், கடை வேலை கும்பலாக இருக்குது. அப்பா வேலை உட்காந்துருக்கார்ல, அவர் அமுச்சு விடணும்.
காலையிலே சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சுட்டு தான் போனேன். சப்பாத்தி இப்போ சூடாக போட்டிருக்கேன், சாப்பிடுங்க. இந்தாங்க தண்ணி குடிச்சுக்கோங்க.
ஆமாம், பக்கத்து கடை அசோக் சொன்னான், நீ அம்மா மார்க்கெட்டுக்கு வந்தீங்களாமே, அவன் பார்த்தான் அவங்க ரெண்டு பேத்தையும்.
அச்சோ, மார்க்கெட் வந்து தான் உங்கள் ஃப்ரெண்டு பார்த்துருக்காரா? போச்சே, என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியலையே. நம்ம வந்து உளரக்கூடாது, நம்மளா பேசக்கூடாது. அவராக சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆரம்பிக்க வேண்டியதான்.
என்ன யோசிச்சுட்டே இருக்க? நான் பேசிக்கிட்டே இருக்கேன், பதிலே காணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நைட்டுக்கு டின்னர் என்ன செய்யலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
போச்சுடா, மனுஷன் கோவப்பட்டார். இந்த மாதிரி தான் நம்ம பொறுமையாக பேசணும். என்னங்க மார்க்கெட்டுக்கா? நம்ம வீட்டுக்கு பழம் காய்கறிலாம் வாங்க வந்தோம் நானும் அத்தையும்.
சரி, கடைக்கு வர வேண்டியதானே, ஏன் அப்படியே பார்க்காமே போயிட்டீங்க நீ?
பொங்கல் வியாபாரனால மார்க்கெட்டில் கும்பலாக இருக்கும், அவங்களே டிஸ்டர்ப் பண்ணிட்டு நானும் அத்தையும் கிளம்பிட்டோம்.
சரி, மார்க்கெட்டில் வந்த பழங்காயெல்லாம் வீட்டில் காணா.
என்னங்க இது கேள்வி? பழங்காய்கள் எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
ம் ம் நல்லா பேச கற்றுட்ட நீயும்.
நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், நான் பேச கற்றுக்கிட்டேனா?
கிட்ட பேசிட்டு இருக்கிற நேரம் இல்லை, இந்தா சாப்பிட்டு தட்டை எடுத்துட்டு போ, நான் கடை கிளம்பணும்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஹலோ சொல்லுமா, நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்கேன் சுதா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேம்மா. என்னம்மா விஷயம் ஃபோன் பண்ணியிருக்க திடீர்னு? அது ஒன்றும் இல்லடி, உனக்கு பொங்கல் சீர் கொடுக்கணும்ல, அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். அம்மா அதெல்லாம் வேண்டாம்மா, கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆகுது, இன்னமும் பொங்கல் சீர் கொடுக்க வரேன் வரேன்னு துடிக்கிற. உனக்கு வருஷம் வருஷம் கொடுக்குறதில்ல, ஏன் நீ வேணாங்கிற, வாங்கிக்கோ. அது இல்லைம்மா, உனக்கு செலவு தானே, அதுக்காக தான் சொல்கிறேன். வருஷத்தில் ஒரு வாட்டி கொடுக்குறோம், நீ ஏண்டி இப்படி பண்ணுற? நாங்கள் வரட்டுமா வேணாமா அதை மட்டும் சொல்லு. அத்தை அம்மா தான் பேசுகிறாங்க, பொங்கல் சீர் கொடுக்க வராங்களாம், அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அவங்கள அலக்கடிக்கிற செலவு வேறு அவங்களுக்கு, வேண்டாமா, கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆகுது, இன்னமும் பொங்கல் சீர் வாங்கிக்கிட்டு. அதே தான் நானும் சொல்கிறேன் அம்மா வேணான்ட்டு, ஆனால் அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இங்கே ஃபோனை கொஞ்சம் கொடு. சம்மந்தி நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன் சம்மந்தி. பொண்ணுக்கு பொங்கல் சீர் கொடுக்கலாம் வரலான்னு நினைக்கிறேன். ஆனால் அவள் வேணாங்கிறா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன் சம்மந்தி நீங்கள் வேற, உங்கள் பொண்ணுக்கு பொங்கல் சீர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னமும் வந்தீங்களா, பொண்ணை பார்த்தீங்களா, நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போனீங்களா அப்படிங்கிறங்க. எதுக்கு உங்களுக்கு செலவு கூட்டிக்கிட்டு அப்படின்னு இல்லை, எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அதான் பார்த்துட்டு கொடுத்துட்டு போகலான்ட்டு தோணுது. சரி உங்கள் ஆசையும் கெடுப்பானே, வாங்க வந்து பொங்கல் சீரப்பா கொடுத்துட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போங்க. ஆனால் பொங்கல் சீருங்கிறது ரொம்ப ஜாமான்லாம் வேணாம் சம்மதி, சும்மா கொஞ்சமாக 2 ஜாமா 1 ஜாமா கொண்டு வாங்க சரிங்களா? அரிசி பருப்பு போதும், வேறு எதுவுமே வேண்டாம். ம் சரி சம்மந்தி, நான் வச்சிட்றேன். இந்தா சுதாட்ட பேசுகிறீங்களா, கொடுக்கட்டுமா? இல்லை சம்மந்தி, அவள்கிட்ட முன்னாடியே பேசிட்டேன். நாளைக்கு நல்ல நாளாக, நாளைக்கு பொங்கல் சீர் கொடுக்க வரேன், பாப்பாட்ட சொல்லிடுங்க. ம் சரி சம்மந்தி, நாளைக்கு வாங்க, தடப்புடலாம் கறி வந்து ரெடி பண்ணிடலாம். மடி சுதா, நாளைக்கு உங்கள் அம்மா பொங்கல் சீர் கொடுக்க வராங்க, கறி மீன் எல்லாமே எடுத்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டு அனுப்பிச்சுடு. ம் சரித்தா. அம்மா என்னம்மா யோசிச்சுட்டே இருக்க? வாங்கடி சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க. அப்புறம் சாப்பிட்டுக்கலாமா? என்னம்மா யோசிச்சுட்டே இருக்க, அதுக்கு மொதல் பதில் சொல்லு. அது ஒன்றும் இல்லடி, இன்னைக்கு அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்தால அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன். ஆமாம்மா, தாத்தா சொன்னார் நீங்களும் பாட்டியும் அத்தை வீட்டுக்கு போயிருக்கீங்கன்னு. என்னாச்சுமாங்க, இது சண்டையா? என்ன தாத்தா சொத்து பிரித்து கொடுக்கல, அதுக்காக அவங்க மாமியார் குணக்கில் இருக்காங்க கோவத்தில், அதான் வேற ஒன்றும் இல்லை. நம்ம அத்தைக்கு நம்ம கொடுக்க போகிறோம் சொத்து, அதுக்கு அந்த அம்மாக்கு என்ன வந்துச்சு கோவப்படுது? அவங்க மாமியார் தானடி, அவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அதுக்காக தான் கோவப்படுறாங்க. அட போமா நீங்கள் வேற, இதே கேட்டு கேட்டே எனக்கு தலையை வலிக்குது. நீங்கள் சாப்பாடு எடுத்து வைங்க, எனக்கு பசிக்குது. வாடி சுவாதி, எடுத்து வைக்கிறேன். ஜோதி, நான் நீயும் சாப்பிட்றியா இல்லையா? எனக்கும் பசிக்குது தான், சாப்பாடு எடுத்து வைங்க. கோவத்தில் நான் சாப்பிடாம இருப்பேனா? அப்போ தான் நிறையா சாப்பிடுவேன். அப்போ தெரியுதுல்ல, வாங்க வந்து சாப்பிடுங்க. ஒரு முக்கியமான விஷயம்டி சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு உங்கள் அம்மாச்சி ஊர்லேருந்து வராங்க. எங்கள் அம்மா. என்னம்மா சொல்கிற, அம்மாச்சி வராங்களா? ஐ ஜாலி. எதுக்குமா வராங்க, என்ன விஷயம்? என்ன விஷயம், பொண்ணை கட்டி கொடுத்துட்டாங்க, பொண்ணையும் பேத்தியையும் பார்த்துட்டு போகலான்னு வராங்க. அப்புறம் எனக்கு பொங்கல் சீர் கொடுக்க வராங்க. அட போமா நீ வேற, அம்மாச்சிக்கு செலவு வச்சுட்டே இருக்க, 25 வருஷம் ஆகுது, இன்னமும் நீ பொங்கல் சீர் வாங்கிட்டு இருக்க. வேணான்னு சொல்ல வேண்டியதானே, அம்மாச்சி பாவம் தானேம்மா. ஏண்டி வர வேணாங்கிற? அம்மாச்சி வந்துச்சுன்னா நம்மக்கிட்ட 500 1000 ரூபான்னு காசு கொடுத்துருப்போம்ல. ஏன்க்கா அம்மாச்சியை பொட்டி கடை வச்சு பொழைக்குது, அதில் வேற நம்ம வாங்கிக்கிட்ட பாவம் தானேக்கா. அம்மாச்சி என்னக்கா செய்யும் சாப்பாட்டுக்கு? ஆமால, அதை யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல. அம்மாச்சி கொடுத்துச்சுன்னா வேணான்னு சொல்லிடுவோம் சரியா? இந்த தடவை பொங்கல் லீவுக்கு நம்ம அம்மாச்சி வீட்டுக்கு போவோம். ஐ ஜாலி, அம்மாச்சி ஊரில் குளம் கிணறு தண்ணி ஏரி வாய்க்கால் எல்லாமே இருக்கும், அங்கே போய் ஜாலியாக குளிக்கலாம். அம்மா அம்மா ப்ளீஸ்மா, இந்த தடவை நாங்கள் பொங்கல் லீவுக்கு அம்மாச்சி வீட்டுக்கு போகிறோமா. அதெல்லாம் உங்கள் அப்பா என்ன சொல்கிறாருன்னு தெரில, நீங்கள் பாட்டு முடிவெடுத்து பேசிகிட்டு இருக்காதீங்க. அப்பா வந்து சாப்பிட்டு போயிட்டாராம்மா? இப்போ தாண்டி சாப்பிட்டு போனார். சாப்பிட்டு ஒரு கால் மணி நேரத்தில் நீங்கள் வரீங்க. பொங்கல் வியாபாரனால அப்பா பிஸியாக இருக்கார், வேற ஒன்றும் இல்லை. சாதா நாள்லாம் அவர் டைம்லேயே அவர் சாப்பிட்டுக்குவார். ஆமாம் ஆமாம், நாளைக்கு அம்மாச்சி வராங்களே, கறி மீன்லாம் எடுக்கிறேன். மதிய சாப்பாடு காலேஜ் கேன்டீனில் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. நைட்டு வந்து கறி மீன்லாம் சாப்பிட்டுக்கோங்க. அம்மா நாளைக்கு நான் லீவு போகிறேம்மா காலேஜுக்கு, அம்மாச்சி வராங்களே பார்க்கணும் எனக்கு ஆசையாக இருக்குது. ஆமாம்மா எனக்கும் ஆசையாக தான் இருக்குது அம்மாச்சியை பார்க்க. அதெல்லாம் வேணாம், ஒழுங்கா 2 பேரும் காலேஜ் கிளம்பி போங்க. அட போம்மா, இதையாவது நீ பேசிகிட்டே இருப்ப. அம்மாச்சி பார்க்கணும்னு ஆசையாக இருந்தால் எங்கள் ஆசையை நீ கெடுத்துருவ. போ, உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன். உன் சாப்பாடு எனக்கு வேணாம், போ. நான் போய் நேராக போய் படிக்க போகிறேன். எனக்கும் சாப்பாடு வேணாம்மா, நானும் உள்ளார போய் படிக்கிறேன். அடி எடு குச்சியை, இப்போ அடிச்சேன்னு வச்சுக்கோ 1க்கு 2 அவ்வளோதான், ஒழுங்காக சாப்பிட வந்துடுவீங்க. வாங்கடி உள்ளார போய் முதல் சாப்பிடலாம்.